Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபியில் இப்போ ரீசெண்டாக ஹிந்து கோயில் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. என்றைக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபோர்டீன் அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். அன்னைக்கு வந்து தமிழ் நியூ இயரில், அதனால் சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். கோயில் பார்க்குறக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நுணுக்கமாக ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு எட்டரைக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். கோயில் ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் ஓப்பன். அதனால் சரி எட்டரைக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் எட்டரைக்கு கிளம்பிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி அப்படியே வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்ட்டு பெட்ரோலும் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் பக்கத்துலேயே வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு வந்து கோயிலோட வியூ தெரியும் பாருங்கள். பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு கோயிலோட வியூ தெரியுது. நாங்கள் போன அன்னைக்கு வந்து கோயிலில் சரியான கூட்டங்க. பார்த்தீங்கன்னு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ கூட்டம். ஏன்னா அன்றைக்கி நியூ இயர் வேறையா, அதனால் செம கூட்டம். இங்கே உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருந்து ஒவ்வொன்றும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதாங்க கோயிலோட ஓவரால் வியூ. பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு கேமராவும் வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அந்த தாஜ்மஹால்லலாம் ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியுமே இங்கே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நமக்கு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா ஓவரால் வியூ வச்சு நமக்கு ஃபோட்டோ எடுத்து அவங்க பிரிண்ட் போட்டு தர்றாங்க. இந்த மாதிரி செப்பல் கழட்டி விடுறதுக்குமே ஒரு செக்ஷன் அழகாக வச்சுருக்காங்க, நம்ம கழட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்னென்ன சாமி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, அப்புறம் முருகர், விநாயகர், அப்புறம் வந்து ஐயப்பன், அப்புறம் ராமன், சீதை, அப்புறம் வந்து ராதை கிருஷ்ணன், இந்த மாதிரி எல்லா சாமியுமே உள்ளே இருக்குது. அப்புறம் ஐயப்பன் சாமி எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ச தூணையும் அந்த அளவுக்கு நுணுக்கமாக அவங்க வந்து செதுக்கியிருக்காங்க. அது பார்க்குறக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாமே இது வந்து கையில் தான் இந்த மாதிரி செதுக்கியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொன்றுமே நல்லா நுணுக்கமாக அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி நம்ம மொபைலில் ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா அதையுமே இங்கே உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா பிரிண்ட் போட்டு நமக்கு தர்றாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து கா கோயில் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு மெஸ் இருக்குது. நமக்கு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி பே பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே வந்து என்னென்ன ஃபுட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அந்த மாதிரி லெமன் லெமன் ரைஸு, அப்புறம் வந்து புளியோதரை, அப்புறம் வந்து சேட் ஐட்டம், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதில் உட்காந்து சாப்பிட்றதுக்குமே அந்த செட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து UAE ல இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கோயிலை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஊரில் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்து கோயில் சுற்றி பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. UAE ல இந்த மாதிரி ஒரு கோயில் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.